வணக்கம். ஒருத்தர் கேட்டிருந்தாரு, செய்வினை என்பது உண்மையா சாமி? செய்வினை வச்சுட்டா கை கால் இழுத்துக்குமா? செய்வினை வச்சா செத்துருவாங்களா? செய்வினையெல்லாம் இப்போ சாத்தியமா அப்படின்னு சொல்லியிருந்தார். அது செய்வினைன்னா இன்னைக்கு 100க்கு 75% செய்வினை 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 என்று ஓடிட்டு இருக்காங்க. தாந்திரிகன்னு ஒன்று இருக்கு. இப்போ தாந்திரிகத்தை சொல்கிறேன் கேளுங்க. ஆனால் செக் பண்ணி பார்க்காதீங்க, அது நமக்கு செக் பண்ணால் நமக்கு பிரச்சனை ஆகிடும். ஒருத்தவருக்கு கால் ஃபுல்லாக எரியுது, பாதம் எரியுது, ஏதோ யாரோ செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாதம் எரியுதுன்னு சொன்னால் தாந்திரிக முறையில் சுடுகாடு போயிட்டு சுடுகாட்டில் பானை இருக்கு இல்லைங்களா, கொல்லிப்பானை, அந்த பானையில் நம்ம காலடி மண்ணை எடுத்துன்னு போயிட்டு அந்த பானையில் போட்டு அங்கே இருக்கிற விறகு போட்டு மிளகாய் போட்டு அங்கேயே சுடுகாட்டிலேயே அந்த மண்ணை தீக்கும் போது நம்மளுக்கு கால் எரிச்சல் வரும். அது தீராது இந்த கால் எரிச்சல். அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த கால் எரிச்சல், முட்டி குடைச்சல், கால் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். இது தாந்திரிகம். முட்டை மந்திரிச்சு பேரை எழுதி உடைக்கிறது, கோழி சொருவுறது, இதெல்லாம் தாந்திரிகம். மாந்திரிகம் என்பது அது ஒரு பயிற்சி. அந்த பயிற்சியில் 100ல் ஒரு 2 பேர் அந்த பயிற்சி பெற்றவங்க இருக்காங்க. அந்த பயிற்சி என்னன்னு சொல்லும்போது, நான் ஒரு ஒரு பொம்மை ஒன்று செய்து, இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த கருங்குட்டி சாத்தான், இது கருங்காலி மரத்தில் செஞ்சது. உள்ள செப்பு தகடை வச்சு 48 நாள் பூஜை பண்ணியிருக்கோம். அந்த செப்பு தகடு அது மட்டும்தான். இந்த கட்டையெல்லாம் நம்ம பார்வைக்கு தான் இதனுடைய உருவம் தோற்றமெல்லாம். இப்போது நம்ம உடம்புல நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான். நம்மெல்லாம் நல்லவங்களா? சொல்கிறேன் கேட்டுங்க. நம்ம ஒருத்தர் கொஞ்சம் தூரத்தில் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி கிடப்பாரு. இவன் டே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, என்ன ஆச்சு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் போவார் கிட்ட, எதனா ஆயிருக்குமோ ஆயிருக்குமோ ஆயிருக்குமோ. ஆனால் அவனுக்கு ஒன்றும் இருக்காது, சின்ன காயம்தான் இருக்கும். அப்போ சொல்லுவார், சின்ன பரவாயில்ல, சின்ன காயம்தான் விடு. அப்போது சின்ன காயம்தான் விடுன்னு சொன்னால் அவர் பெருசாக எதிர்பார்த்துருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற செல்லு அது மாதிரிங்க. நல்ல செல்லு இருக்குது, கெட்ட செல்லு இருக்குது. அந்த கெட்ட செல் என்ன செய்யும் தெரியுங்களா? நிறைய ஒரு தாக்கத்தை வச்சிருக்கோம். கெட்டது நடக்கணும், கெட்டதை தான் பார்க்கணுன்ற ஒரு தாக்கத்தை வச்சிருக்கோம். அப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே இந்த எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு யாரானது, எப்படி வந்தது? அது கெட்ட சக்தி, கெட்ட டிஎன்ஏ, கெட்ட செல்லு நம்ம கிட்ட இருக்கு.
நம்ம வளரும்போதே நல்ல செல்லும் வளருது, கெட்ட செல்லும் வளருது. அந்த கெட்ட செல்லு தான் அப்படியெல்லாம் நம்மளை தூண்டுதல் பண்ணுது. கோபப்படுறது, இன்னொருத்தனை அழிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் அந்த செல்லு சம்மந்தப்பட்டது. அதில் 100க்கு 10% செல்லு தான் அப்படி இருக்கும். மீதியெல்லாம் நல்ல செல்லே இருக்கும். அதுக்கு நல்ல குணங்கள், உதவி செய்கிற செயல்கள், அப்படி அதிகமாக அதிகமாக அந்த செல்லு இறந்துட்டு இருக்கும். இது கொன்னுடும் அந்த செல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பொம்மை செய்து அந்த பொம்மைக்கு உருக்கூட்டி 48 நாள் அதையே சொல்லிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சொன்ன இல்லைங்களா, அந்த கெட்ட செல்லு, அந்த கெட்ட செல்லு ஒரு அகோர தனத்தை அடையும், ஒரு முக்தி அடையும் அந்த கெட்ட செல்லு. அப்போ நம்ம ஒரு பொம்மையை செய்து வச்சு அதுக்கு தகடு சொல்லி வச்சு, அறிவோம் கணக்கம்பிடிச்சாத்தான் கண்டுபிடிச்சாத்தான் அகோர குட்டிச்சாத்தான் ஆ கல்லெடு, நான் சொல்லுவ மேல் போடு தீயடு, நான் அதை கொளுத்தி பீயடு, அவன் உணையில் போடு, என்ன நினைக்காதே, என் பேர் சொல்லாதே, பாரம் பார்க்காதே, வா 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 சீக்கிரம் வா சிவான்னு நம்ம அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோம். அந்த சுடுகாட்டுல உக்காந்து, இடுகாட்டிலே சுடுகாட்டிலே உக்காந்து மது மாமிசம் பொறி அவல் கடலை தேங்காய் பழம் இது பொங்கல் எல்லாம் வச்சு நம்ம நைட்டு 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் பூஜை பண்ணுறோம். இது ஒரு 48 நாள் அதே பகுதியில இருந்து பண்ணுறோம். அப்போது நம்ம மனநிலையெல்லாம் ஒரு நிலையாக்கி அந்த ஒரு செல்லு இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த செல்லு தான் இந்த குட்டிச்சாத்தான் நம்ம உடம்புலயே உருவாகுது. அப்போ ஒரு நிலைப்படுத்தி அந்த மந்திரத்தை சொல்லும் போது இந்த தகட்டிலையும் அந்த மந்திரம் இறங்குது. நம்ம கோவில்ல 48 நாள் ஒரு மண்டல பூஜை வைக்கிறோம். அந்த கோவிலுக்கு எப்படி வருதுன்னா, அந்த சிலைக்கும் கீழே தகுடு வைக்கிறாங்க. அதுல சில மாந்திரிக எழுத்துக்களை, நமசிவாய் என்ற எழுத்துக்களை உள்ளடக்கி, வசியம் அப்படின்ற எழுத்தை உள்ளடக்கி அந்த சாமியை வசியம் பண்ணி 41 நாள் மந்திரம், 48 நாள் மந்திர ஓசைகளை அங்கே கேட்க கேட்க அந்த பிரபஞ்ச சக்தியிலேருந்து மேலே கீழே இருந்து மேலே போயிட்டு மேலேருந்து ரிவனாகி அந்த தகட்டுக்கு வருது. அது ஐதீகம். அதே போலதான் இந்த 48 நாளும் பூஜை பண்ணும்போது இந்த தகட்டுக்கு ஒரு பவர் வரும். நம்ம எதை நோக்கி பண்றோமோ அந்த பவர் வரும். அப்போ நம்ம மனநிலையில அதையே நினைச்சுக்கிட்டு அதையே பண்ணணும்னு இருக்கும்போது அந்த ஒரு செல்லு சொன்னீங்களா, அந்த செல்லு, அந்த கெட்ட சக்தி நம்புக்கிட்டையும் உருவாயிடுது. இங்கே தீ, இங்கே குச்சி. என்ன சொன்னா, அங்க அந்த பொம்மையில தீ, இங்க குச்சி, ரெண்டும் உரசனா எரியும். ஒரு பொருளை எடுத்து வச்சு ஒருத்தவன், இதை யாரும் செய்து பார்க்கக்கூடாது. ஒருவன் காலடி மண்ணோ துணியோ முடியோ இதை எடுத்து வச்சு ஒரு மண் பொம்மை செய்து, சில பேர் மண் பொம்மை செய்வாங்க, சில பேர் வந்து மாவு பொம்மை செய்வாங்க, சில பேர் புத்து மண் பொம்மை செய்வாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. அதில் அவங்க துணியை வச்சு, அந்த முடியை வச்சு, மண்ணை வச்சு அவங்க பேரை சொல்லி தகுடை எழுதி, அவங்க பேரை தலை கீழே எழுதி அந்த தகுட்டை உள்ளே வச்சு அந்த மந்திர சொல்ல சொல்லிட்டே இருப்பாங்க. அவன் பேரை சொல்லி சத்ருன்னு ஒரு வரித்தை சொல்லி அந்த மாந்திரிகத்தை விட்டு இந்த குட்டிச்சத்தான ஏவலை அங்கே பக்கத்தில் நூறு பொம்மை செய்து வச்சு இதை படுக்க வச்சு அதை செய்வாங்க. செய்து ஒரு நிலைப்படுத்தி அதையே சிந்தனைகள் சிதற விடாமை அதையே அந்த உருவத்தை கொண்டுட்டு வந்து அந்த உருவத்து மேல் எதை இறக்கினாலும் மனநிலை பாதிக்கப்படும், வயிற்று வலி வரும், பிரச்சனைகள் வரும். இது உண்மை, இது நடக்கும், நடக்கிறது. மாந்திரிகத்தை நம்பாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வரல. அவங்களும் ஒரு நேரத்தை நம்புவாங்க. எப்போ தெரியுமா, அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு அங்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு என்னதான் பிரச்சனையோ என்னோ தெரியலன்னு சொல்லிட்டு தீராத நோய்கள் வரும்போது அவங்க அப்போ மட்டும்தான் அதை யோசிப்பாங்க. அப்போ கூட வெளியே சொல்ல முடியாது. நம்ம தான் சொல்லிட்டோமே இல்லை இல்லைன்னுட்டு நம்ம எப்படி வெளியே சொல்ல முடியும்? புழுங்கியே அவர்கள் பிரச்சனைகள் உருவாவாங்க. அப்போ இது மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்கு அதே மாந்திரிக வழியே இப்போ எப்படி அதை உருவாக்கினாங்களோ அதே வழியில அதே இடத்துல உக்காந்து அதே மாதிரி ஒரு பொம்மை செய்து அதுக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ அதே ஃபார்முலாவில் அவங்கள பக்கத்தில் உட்கார வச்சு படுக்க வச்சு இதை செய்து முடிச்சா சரியாயிடும். இதுதான் செய்வினை எடுக்கும் முறை. இதை இப்போ சுடுகாட்டில் வச்சு பண்ணும்போது சிலதெல்லாம் நம்ம மனநிலையில வந்து பயம், ஒரு பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தவளை மேலே வந்து உக்காருது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்காது, பயந்துருவாங்க, மனம் கிளி பிடிச்சிரும், அவங்களெல்லாம் சரி பண்ணவே முடியாது அவங்கள. அதெல்லாம் தைரியம் உள்ளவர்கள். சுடலிருந்த நான் தான் சுடலகாத்தான், நான் தான் கால பைரவன் என்று மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை, ஒரு கல் மனசை உருவாக்கிக்கின்னு, ஒரு செவுரா ஒரு மதிலா உருவாக்கிக்கின்னு, ஒரு இரும்பா உருவாக்கிக்கிட்டு உக்காந்து பண்றவங்க கொஞ்சம் பேர், அவங்க சாதிப்பாங்க. அது மாதிரி பண்றவங்க கெட்டது மட்டும் செய்யவே மாட்டாங்க. சிவனடி வர்றவங்க யாரும் தீமைகள் செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த தீமைகள் பொருளை எடுத்தாதான் நல்வினைகள் நல்லது செய்யலாம். மாந்திரிகம் வருவாங்க, ஐயா எனக்கு ஒரு எதிரி இருக்கான், அவன் ரொம்ப டார்ச்சர் பண்றான், என் குடும்பத்தை அழிச்சிட்டான், நீங்க செய்யணும். அவர் குடும்பத்தை அழிக்க நம்ம ஏன் செய்யணும்? எல்லா உயிரும் போல் அவரும் ஒரு உயிர் தான். அந்த ஒரு மனிதனை, மனித பிறவின்றது ஒரு பெரிய அதிசய பிறவி, ஒரு அற்புத பிறவி. அந்த பிறவியை நாம் ஏன் அழிக்கணும்? அவன் எதிரி எப்படி உருவாவறான்? ஒருவன் வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தா எதிரி வரமாட்டான். ஏதோ பிரச்சனைகள் எதிரி உருவாயிடுறான். தள்ளி நில்லுங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. அவன் அடிக்க வந்தாலும் ஒதுங்கி போங்க, நீங்க கெட்டு போக மாட்டீங்க. அங்க 4 பேர் பேசுவாங்க, அவன் என்ன அடிக்கிறான், ஒதுங்கி போறான், அப்ப இவன் கோமாளி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் இவன் வந்து அப்படிதான், இவன் யாருக்கிட்டையும் சண்டை போக மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. 75% 25% கோமாளின்றவங்க 25%. அந்த 25% விடுங்க, அது 75% பாருங்க. நம்ம குடும்பத்துக்காக யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது. எதிரி என்பவன் ஒருவன் இருந்தால் அப்படின்னு வந்து நம்மளை அழிக்குன்னு நினைத்தால் அவன் அழிந்து போவான்.
கடவுளே, சிவமே, உன் குலதெய்வத்தை நினச்சி அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு செய்வினை வராது. அவங்க எது செய்தாலும் உங்களுக்கு நேரிடாது. அவங்கள வந்து அவர் பார்த்துப்பார். ஏன் அவன் இந்த நேரத்தில் நம்மளை தாக்கும்னு நினைக்கிறான், அந்த எண்ணங்கள் உருவாகுதுன்னு சொன்னா அவனுக்கு அழிவு உருவாகுது. புரியுதுங்களா? இது செய்வினை என்றால் இப்படிதான். செய்வினை உண்மை. சித்தர்களும் ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு கிட்டியும் ஒவ்வொரு விஷ்மாயாவோ இல்லை கருங்குட்டியோ ஒரு சில குட்டிகள் இருந்தது, வேலைக்கார குட்டிகள் இருந்தது. பூத கணங்கள் வைத்து சில பேர் வந்து அந்தந்த தெய்வத்தை வச்சு வசியம் பண்ணி வச்சுருந்தாங்க. மாடன் வச்சுருந்தாங்க, அப்புறம் குட்டிச்சத்தான் வச்சுருந்தாங்க, ஜின்னு வச்சுருந்தாங்க, குரலி வச்சுருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்க விஷ்மாயா வச்சுருந்தாங்க, கருங்குட்டி வச்சுருந்தாங்க, மலைக்குட்டி வச்சுருந்தாங்க, தீக்குட்டி வச்சுருந்தாங்க, வேலைக்கார குட்டி வச்சுருந்தாங்க, அதிர்ஷ்ட குட்டி வச்சுருந்தாங்க, யோக குட்டி வச்சுருந்தாங்க. அவங்கவுங்க வேலைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ஒரு குட்டியை தெரியாமல், நான் தெரிஞ்சு பயன்படுத்துகிறேன், அவங்க தெரியாமல் பயன்படுத்துகிறாங்க. அவங்க அதனால தான் ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு அவங்க தியானம் பண்ண முடிஞ்சது, அவங்க பயிற்சியை வெற்றி பெற்றாங்க. இப்போது 100க்கு 10% கூட பயிற்சி நம்ம வெற்றி பெற முடியாது. ஏன்னா மனநிலை அப்படி இருக்கிற சூழ்நிலை அப்படி. அதனால் நம்ம உக்காந்து முழுமையா இதுதான் இப்படிதான் இதுக்குள்ள போயிட்டா கரெக்டா உக்காந்து கரெக்டா பண்ணா கரெக்டா நடக்கும். நல்லது செய்வதற்கு இது எடுக்கிறது தவறல்ல, நன்மை செய்வதற்கு இது எடுக்கிறது தவறல்ல. இப்போ காளி கோயில போயிட்டு, அம்மா நான் உனக்கு அதை பண்ண இதை பண்ண, ஆடு வெட்டினேன், கோழி வெட்டினேன், பொங்கல் வச்சேன், தாயே என் கஷ்டத்தை நீக்கலையே நீயே அப்படின்னு புலம்புவோம். அம்மா சொன்னால ஆடு வெட்டின கோழி வெட்ட சொல்லி ஆடு வெட்ட சொல்லி எதுவும் கிடையாது. நம்மளுடைய நலனுக்கு நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்கு நம்ம செய்கிறோம். அதுக்கு பிறகுட்டு அம்மா கிட்ட கஷ்டப்படுறோம், இதெல்லாம் தவறு. அதுக்கு பிறகு எனக்கு செய்யலையே செய்யலைன்னு அம்மா நமக்கு வேலைக்காரியா? அவ வந்து பிரபஞ்ச நாயகி, மாயி மகாகாளி. அவங்களுடைய பிள்ளைகள் நம்ம. அம்மா கிட்ட அம்மாவுக்கு தெரியும் எப்போ என்ன செய்யணும்னு. நீதிபதி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட் வழி தான் நம்ம நடந்துட்டு வரோம். இது போல வேலைக்கார குட்டிங்க இதெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம கேட்கலாம், கண்டிப்பா செய்யலாம். ஒரு நல்ல இது வந்து இந்த சாமியார்கள் இதை கவனிச்சு கேட்கணும். நீங்க எடுங்க, எடுத்துக்கிட்டா தனிமையில இருங்க. இந்த பிரச்சனைகளை எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கலாம். நம்ம 4 பேரை வாழணும்னா நம்மளை கொஞ்சம் சரிஞ்சு தான் பார்க்கணும். சரிஞ்சு பார்க்கணும், ஒதுங்கி தான் பார்க்கணும். நம்ம ஒதுங்கி தான் இருக்கணும். மக்களை விட்டு நம்ம கொஞ்சம் ஒதுங்கி தான் இருக்கணும்.
நான் இந்த வயசுல எப்படி இருக்கேன், அப்படி இருந்தா இப்படி ஆயிட்டேனே, நிறைய பேர் பேசுவாங்க. அவங்களுக்கு தெரியாது நம்ம எதை நோக்கி போறோம்னு சொல்லிட்டு. பணத்தை நோக்கி போகக்கூடாது, நம்ம மனதை நோக்கி போகணும். மனதை ஒருநிலைப்படுத்தணும். மனதை கட்டி போட ஒரு மரம் வேண்டும். அதுதான் சிவனும் சக்தியும் அக்கை பரம முனீஸ்வரனும் என்ற ஒரு தெய்வத்தை நம்ம பிடிச்சிக்கிட்டு நம்ம எண்ணத்தை அதுக்குள்ள கட்டி போட்டால் தான் நம்ம செயல்படுத்த முடியும். 4 பேருக்கு நல்லது செய்யணும். ஆனால் இதுக்குள்ள போறதுக்கு முன்ன, மாந்திரீகத்துக்குள்ள போறதுக்கு முன்ன ஒரு நிபந்தனை இருக்கு, கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாடை சரியா பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம் தாய் தந்தையை நிற்க வச்சு அவங்களுக்கு கால் பாத பூஜை பண்ணி அவங்கள ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இந்த மாந்திரிகம் கத்து முடிஞ்சு பயிற்சி முடியும் வரை அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவங்களுக்கு உணவுகள் என்ன செய்யணுமோ அதெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு போனால் மட்டுமே இது சாத்தியமாகும். சில பேர் சொல்லுவாங்க குரு, ஆமா, குரு இல்லாம எந்த வேலையும் நடக்காது. குரு இல்லாம எந்த வேலையும் நடக்காது. ஆனா குரு இல்லாம சில வேலைகள் நடக்கும். உன் மனமே குரு, உனக்குள் இருக்கும் தெய்வமே குரு. குரு தேடி, மனிதனை தேடி, இப்ப எல்லாம் குரு குருன்னு சொல்லிட்டு குருமாருன்னு சொல்லிட்டு உங்களை வந்து அப்படி பண்ணு இப்படி பண்ணு சொல்லி கஷ்டப்படுத்திடுவாங்க. சரிங்களா? உங்க தெய்வத்தை நீங்க குருவாக்கிக்கிங்க. அந்த அப்பன் முருகனை குருவாக்கிங்க, முனீஸ்வரனை குருவாக்கிங்க, அந்த மகாகாளியை குருவாக்கிங்க. உனக்குள் ஒருவர் குரு இருக்கின்றார். உன் மனதை குருவாக்கிக்கொள். நீயும் குருதான். இன்னொருவரை தேடி போவாதே. அப்ப இருந்த குருவெல்லாம் வேற, இப்ப இருக்கிற குருமார்கள்லாம் வேற. எல்லாம் பணம், சுயநலம். அப்பெல்லாம் பணம் கிடையாது, சுயநலம் கிடையாது. குரு சீடர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. பயிற்சிகளை ஒழுங்கா சொல்லி தருவாங்க. அதுலேயும் இப்ப இருக்கிற சீடர்கள்லாம் அப்படி கிடையாது. கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, அதுக்கு பிறகு கத்துக்கிட்டு முதுகுல குத்திட்டு போயிடுவாங்க. அப்புறம் முக்கியமா ஒண்ணு, இப்போ ஆண் சாமியார்கள் இருந்தா ஆண்களுக்கு மட்டும்தான் நீங்க சொல்லித் தரணும். பெண்கள் சாமியார்கள் இருந்தா பெண்களுக்கு மட்டுமே சொல்லிக் கொடுங்க. பெண்ணை ஆணிடம் சேர்க்காதீர், ஆணை பெண்ணிடம் சேர்க்காதீர். நம்ம முழுமை அடைந்து வரும் வரை மனது எச்சைக்கொள்ளும், நம் மனது ஆசை கொள்ளும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தி நம்ம செய்ய வேண்டும். இந்த பயிற்சி முடிஞ்சு வரும் வரை, உன் கையில் உனது சக்தி வரும் வரை.
நல்லது செய்யலாம். இது ஒரு நல்ல ஒரு பயிற்சி. இது மாந்திரிகம் என்றதை விட இது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை எடுத்தவங்க எல்லாம் வெற்றி பெறலாம். மூலிகை மாந்திரிகத்துக்குள்ளதான் மூலிகை இருக்கு, மூலிகைக்குள்ளதான் மாந்திரிகம் இருக்கு. நான் mooligai kirukkan YouTube சேனல்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி நான் போய் பண்ணிட்டு இருக்கேன். இதில் மாந்திரிகத்தை பற்றி பேசுகிறேன், மூலிகைகளை பற்றி அதிகமாக பேசுகிறேன். ஏன்னா மூலிகைகளை பஞ்சபூதமும் மூலிகைக்குள்ளே இருக்குன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். இப்போ கூட நான் ஒரு ஆயில் ஒன்று ரெடி பண்ணுறேன். அந்த ஆயில் வந்து தலையில் முடி இல்லாத தலையை முடி முளைய வைக்கும், சொட்டையை முடி முளைய வைக்கும், கூந்தல்களை வளர்க்க வைக்கும் மூலிகையை நான் கண்டுபிடிச்சி நான் ஒரு 40 வருஷமா இந்த பயிற்சியில் இறங்கியிருக்கேன். எனக்கு 50 வயசு. எனக்கு 10 வயசுக்குலேருந்து நான் ஒரு 10-11 வயசு இருக்கும். அப்போது ஒரு 38 வயசு இருக்கும். 38 வருஷமாக இதில் இருந்துட்டு இருப்பேன். அப்படி இதில் இருக்கும்போது நான் அந்த மூலிகையை நோக்கி போய் சென்று இந்த மூலிகை இது செய்யும், இந்த மூலிகை இது செய்யும், இது என்ன பண்ணும், இது என்ன பண்ணும், இதோடைய குணங்கள் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி நான் இதுக்குள்ளே வரும்போது, மூலிகைக்குள்ளே விளையாடும் போது சில மூலிகைகளை அதனுடைய தன்மைகளை நான் ஆராய்ஞ்சு பார்த்துருக்கேன். மேலே எங்கே தடவினாலும் முடி முளையும். தலையிலன்றது கிடையாது, மூஞ்சி ஃபுல்லாக தடவினாலும் கூட அங்கே அந்த முடி முளையும். முடி லென்த்தாக வரும், முடி அறாது, வேரில் உள்ள சொத்தைகள் எல்லாம் சரியாகும், வேர் பூச்சி இருக்குங்களா, அந்த வேர் பூச்சி கொல்லப்படும் அப்படின்ற ஒரு மருந்து மூலிகை எடுத்து அதை எண்ணெயை உருவாக்கி அதை காசி பக்குவமாக எடுத்து அதை தலையில தைச்சா அனைத்து வித முடிகளும் சொட்டை தலையில கூட முடி முளையும் அப்படின்ற ஒரு மூலிகை கூட நான் அந்த எண்ணெயை கூட நான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு 6 மாசத்துல இந்த எண்ணெயை நான் வெளிப்படுத்துவேன். இப்போ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இந்த எண்ணெய் கொடுக்குறேன். எங்களோட ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்கும் கொடுத்துருக்குறேன், சொந்த பந்தத்துக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணெய் பக்கா வேலை செய்துன்றாங்க. ஆனால் எனக்கு முதலீடு வேணும், அதனால் நான் இதை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன். நான் ஒரு நண்பர்கிட்ட நான் இதை பற்றி பேசியிருக்கேன். அவர் ஒரு நல்ல துறையில் இருக்கார், அவர்கிட்ட பேசியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் இதை செய்ய போகிறேன்னு. அவரும் சரின்னு சொல்லியிருக்காரு. வட்டி வேண்டாம், நான் உனக்கு தரேன் சாமி, நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அது வந்த உடனே இந்த ஆயிலை கூட நான் இதை வெளிப்படுத்துவேன். அப்போ கூட அந்த ஆயிலுக்கு பேர் வந்து என்னுடைய மூலிகையை வச்சு தான் வைப்பேன். அந்த ஆயிலுக்கு mooligai kirukkan YouTube channel என்னது, நான் அந்த mooligai kirukkan வச்சு தான் என்னுடைய ஆயிலுக்கு பேரையும் வைக்க போகிறேன். அந்த பேர் வைக்கும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஆயில் எடுத்து தடவிங்க. உங்கள் பிரச்சனைகள் எது இருந்தாலும் உன் குலதெய்வத்துக்கிட்ட போய் கேளுங்க. உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வம் உங்களுக்கு நல்லது செய்யும். குல தெய்வத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னே உங்கள் தாய் தந்தையை வணங்குங்க. தாயை திட்டாதீங்க. அவங்க இருக்கிறது கொஞ்ச காலம். இந்த சாமி மேலே இருக்கிற சாமியை பார்க்க முடியாது. அதேமாரி இந்த சாமியை, நம்ம கூட இருக்கிற சாமியை, நம்ம தாயை நம்ம பார்க்க முடியாத போயிடும். அதுக்கு பிறகு நம்ம அம்மாவை இப்படி பேசிட்டோமே, இப்படி வந்துட்டோமே, இன்னைக்கு அம்மா இல்லையே அப்பா இல்லையேன்னு அழுது பிறண்டாலும் போனது வராது. உங்கள் கையில் இருக்கு உன் தெய்வம். உன் தெய்வத்திட்ட ஆசீர்வாதம் வாங்கு, உன் தெய்வத்துக்கு உணவு கொடு, உன் தெய்வத்தை பார்த்து கொள்வாய். வாழ்க வளமுடன். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவாய் போற்றி போற்றி. உன் குடும்பமும் உன் சங்கதியும் வாழும். இதை பார்த்து கொண்டு இருக்கும் குடும்பம் வாழ வேண்டும். நான் இப்போ ஒரு திருநீறு ஜாலம் உங்களுக்கு போடுறேன். இப்போ உன் இரு பாதங்களும் இந்த பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு தான். உங்கள் இரு பாதங்களும் இரண்டும் பூமாதேவி காக்க. இந்த பூமி உங்களை காக்கிறதுக்கு தான் இந்த மந்திரம். உங்கள் இரு பாதங்களும் இரண்டும் பூமாதேவி காக்க. உன் முழங்கால் இரண்டும் முருகன் காக்க. உன் துடைகள் இரண்டும் துர்காதேவி காக்க. உன் வயிற்றை வாயு பகவான் காக்க. உன் மார்பை மார்கண்ட ஈஸ்வரன் காக்க. உன் இரு புஜங்களும் வீரனார் காக்க. உன் சிரச சிவன் காக்க. சுற்றிலும் பைரவர் நிற்க சுவாகா. காற்று கருப்பு பேய் பிசாசு வைப்பு செய்வினைகள் சாபனைகள் திருஷ்டி ஒம்பல் நாடாமல் பார்த்தருள்வான் என் கால பைரவன். உன் உயிரையும் உடலையும் காத்தருள்வான். திக்கையும் திசையும் காத்தருள்வான். முக்கையும் மூளையும் காத்தருள்வான். இது என் வாக்கல்ல, சிவன் வாக்கு. சிவன் வாக்கு கூட என் வாக்காகும். நீடோடி காலம் வாழ்வாய். உன் பிரச்சனைகள் தீரும். இந்த யூடியூப்பை பார்க்குற மக்களுக்கு உன் பிரச்சனைகள் தீரும். உங்கள் குடும்பம் நல்வினை அடையும். செய்வனையில் இருந்தாலும் நல்வினையை அடையும். நீங்க நல்லது நடக்கும். உங்களுக்கு தனம் தானியம் வசியமாகும். மண் வசியம், பொன் வசியம், பொருள் வசியம், யோக வசியத்தும் பெற்று பெருவாழ் வாழ இந்த சிவனடியான் வாழ்த்துகிறான். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.